அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தன் அலங்காரம் பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். நூற்றி இரண்டாவது பாடல். திருவடியும் தண்டையும் சிலம்பும் புஞ்சிலம்பும் ஊடு உருவ பொரு வடிவேலும் கடம்பும் தடம்புயம் ஆறு இரண்டும் மறுவடிவான வதனங்கள் ஆறும் மலர் கண்களும் குருவடி வாய் வந்து என் உள்ளம் குளிர குதி கொண்டவே. விளக்க உரை. திருவடியும் தண்டையும் சிலம்பும் புஞ்சிலம்பும் ஊடு உருவ. திருவடி பிரம்மத்தை காட்டும் அடிச்சுவடு. தண்டை, சிலம்பு, புஞ்சிலம்பு இவை ஒளி தரும் திருவாபரணங்கள் அல்ல மட்டும், இவை தெய்வீக திருப்பாதங்களில் ஒலிக்கும் பிரணவ நாதம். அந்த ஒலி நம்முள் இருக்கும் அகங்கார பாறையை உடைக்கும் இடியோசை. நம் மனம் வெறுமையாகும் பொழுது அந்த சிலம்பின் ஒலி நமக்குள் திருப்பெயராய் ஒலிக்கத் துவங்கும். இவை அனைத்தும் முருகனது திரு முதலிய திருக்கூற்றங்களை அழகில் தோன்றும் பரம்பொருள் என்று எடுத்து கூறுகிறது. பொருவடிவேலும் கடம்பும் தடம்புயம் ஆறு இரண்டும். இது சாதாரண ஆயுதமல்ல. இது ஐம்புல கலகத்தை சொல்லும் ஞான ஆயுதம். இது ஈர்க்கண்களால் புரியாத ஆறாம் கண் ஞானக்கண் கொண்டு காணும் வெளிச்சம். முருகனுக்கு பிரியமான புஷ்பம் கடம்பு. அது மனசாட்சி போல மனதில் மலரும் வாசனை, அருள் தரும் சிந்தனை. ஆறு இரண்டும் இங்கு இரட்டை அர்த்தம். ஆறு முகம், ஆறு முகங்கள், ஆறு திசைகள், முழு பிரபஞ்சத்தில் அவன் பரவி இருக்கின்றான். தடம் புயம் அவன் தோள்கள் பெரிது, அவன் சுமக்கும் சுமை ஜீவன்களின் பாவக்கரங்கள். இரண்டும் ஆண் பெண் இரண்டின் மீதுமாக இருந்தாலும் அவன்தான் மூல காரணம். அவன் இல்லை என்றால் ஈன்றதும் இல்லை, ஈர்த்ததும் இல்லை. இங்கு ஞானியின் பார்வையில் முருகன் உருவம் என்பது தத்துவ வடிவமாக கட்டமைக்கப்பட்டிருக்கும். வேல் ஞானம், தோள்கள் சக்தி, முகங்கள் அறிவு, பூ சாந்தம், சிலம்பு சந்தானந்தம், மறுவடிவான வதனங்கள் ஆறும் மலர்கண்களும். மறுவடி வதனம் அவன் முகம் பரிசுத்தமான வானொலி போல. அவன் முகம் பார்த்தால் மனதின் துன்பங்கள் கரையும். ஆறும் அருவம் கொண்ட அவன் ஆறு வடிவங்களில் தோன்றுகின்றான். ஒவ்வொரு முகமும் ஒரு உலகத்தை, ஒரு தத்துவத்தை பிரதிபலிக்கின்றது.
ஞான முகம், கருணை முகம், சிவன் சாந்த முகம், தண்டனை தரும் முகம், அன்பு வெளிப்படும் முகம், ஆனந்த முகம். மலர்கண்கள், அவனது கண்கள் மலர்கள் போல் ஆனந்தத்தை பரிமாறும் வாசனை உள்ள கருணை. அவன் கண்களை நோக்கினால் நாம் பாவங்களை மறந்து விடுகின்றோம். அவன் ஒரு பார்வை போதும், நம் மனது சுத்தி தானாக ஏற்படும். குருவடி வாய் வந்து என் உள்ளம் குளிர குதிகொண்டவே. குரு அடிவாய் வந்து, இது மிக முக்கியமான வரி. இங்கு அருணகிரிநாதர் தெய்வம் குருவின் வாயிலாக என்னுள் நுழைந்தது என்கின்றார். நம் உள்ளத்துக்குள் தெய்வம் எப்படி நுழைகின்றது? குருவின் வாயிலாக, பக்தி பாடல்களின் வழியாக, அருள்மொழிகளின் வழியாக, உணர்வு தோய்ந்த கவி வழியாக. என் உள்ளம் குளிர அவன் நுழைந்ததும் என் உள்ளத்திலிருந்து வெதுப்பு, துன்பம், பயம், பாவம் அனைத்தும் மாய்ந்துவிட்டன. குதிகொண்டவே, அவனது அருள் என் உள்ளத்தில் வெள்ளம் போல பாய்ந்து வந்தது. அது மட்டும் இல்லை, அது மூழ்க வைத்தது. நான் என் என நான் என்பதை மறந்துவிட்டேன். இது முருகனது உருவத்தின் வழியே அருவத்தை காணும் அனுபவம். அவன் சிலம்பு சத்தம், அவன் வேல் ஞானம், அவன் கண்கள் கருணை, அவன் முகங்கள் ஆன்ம தத்துவங்கள். அவன் குருவின் வாயில் நுழைந்து நம்முள் பூரண மௌனமாக உரைகின்றார். இது ஒரு தெய்வீக தரிசன அனுபவம். அந்த ஒரு தரிசனம் மட்டும் போதும், நம் உள்ளம் நித்த ஆனந்த சாந்தியில் நிலைக்கும். அந்த தெய்வ தரிசனத்திற்கு பிறகு இறைவனை வெளியில் தேட வேண்டியதே இல்லை. அவனே நம்முள் நமக்காக குடிக்கொண்டிருப்பான். அப்படிப்பட்ட ஒரு பரவச அனுபவத்தை இந்த பாடல் வார்த்தைகளால் நமக்குள் ஊற்றுகின்றது. எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.